அன்பிற்கினிய நண்பர்களே, அன்புடன் ஓர் கடிதம் என்கிற தலைப்பில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என் மனதில் எழுகிற கருத்துக்களை தெரிவிக்கிறேன். அவர் நலன் கருதி நான் சொல்லுகிற சில விஷயங்களை அவர் கோபப்படாமல் கேட்க வேண்டும். அவர் கட்சியை சார்ந்தவர்களும் நிதானத்தோடு கேட்டு யோசிக்க வேண்டும் என்று மிகுந்த பணிவோடு வேண்டிக் கொள்ளுகிறேன். என்னதான் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தோற்று போயிருந்தாலும் கூட தமிழ்நாட்டில் தனி கட்சி என்று பார்க்கிற போது அதிக செல்வாக்கோடு, மிக அதிக செல்வாக்கோடு இன்று வரை இருக்கிற கட்சி தமிழ்நாட்டு அரசியலில் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம்தான். 2 கோடி பேர் உறுப்பினர் என்று திரு எடப்பாடி சொன்னது தவறு என்று சுட்டி காட்டப்படவில்லை, நிரூபிக்கப்பட்டு விட்டது. போகட்டும், நான் யாரையும் குற்றம் குறை சொல்லி நேரத்தை பாழடிக்க விரும்பவில்லை. ஒரு 6 மாத காலங்களுக்கு அவர் என்ன செய்ய வேண்டும் என்று என் மனதில் தோன்றுகிற கருத்துக்களை மிக மிக பணிவோடு நான் பதிவு செய்கிறேன். முடிவு செய்ய வேண்டியது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகமும் அதன் தலைமையும். கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது என்பதை போல திரு எம்ஜி ராமச்சந்திரனால் ஆரம்பிக்கப்பட்ட அவருடைய பிரபலத்தை மட்டுமே அடிப்படையாக வைத்து ஆரம்பிக்கப்பட்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அவர் கொண்டு சேர்த்த இரட்டை இலை சின்னம் மிகப்பெரிய அளவில் மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. கட்சி என்றால் நான் 5 கட்சிகள் பெரிய கட்சிகளாக தமிழ்நாட்டில் இன்றைக்கு கருதுகிறேன். இன்னும் ஒரு 12 கட்சிகள் இருக்கலாம். இவை 5 கட்சிகள் பெரிய கட்சிகள் என்று நான் மனமாற மிகுந்த தாழ்மையோடு கருதுகிறேன். திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். பெயர் மட்டும் வைக்கப்பட்டிருக்கிற, இன்னும் அரசியலுக்கு வராத, அரங்கத்தில் ஆட ஆரம்பிக்காத ஒரு நடிகரின் கட்சி வெற்றி கழகம்.
இந்த 5 கழகங்கள் யாரோடு யார் ஒன்றாக அமர்ந்து கூட்டணி அமைக்கப் போகிறார்கள் என்பதை வைத்துத்தான் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் நாளை வந்தாலும் ஒரு நாளைக்கு என்றைக்கு வந்தாலும் வெற்றி தோல்வி தீர்மானிக்கப்படும் என்று நான் கருதுகிறேன். ஒரு ஆழ்ந்த சிந்தனைக்கு பிறகு அடுத்த 6 மாதங்கள் தமிழ்நாட்டில் மிக முக்கியமாக கருதப்பட வேண்டும். அரசியல் நகர்வுகள் அப்படி ஏற்படும். ஆச்சரியப்படுத்தத்தக்க அதிர்ச்சி அளிக்கத்தக்க இதுவா என்று உங்களை குமுற வைக்கிற அரசியல் நகர்வுகள் இருக்கும். அப்படி இருந்தால்தான் அது அரசியல் என்பதை நாம் எல்லோரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். நான் பல தொலைக்காட்சிகளில் இதை சொன்னேன். அண்ணா திமுக காங்கிரஸ் ஒன்றாக நெருங்கி வரலாம், அநேகமாக வரும். திமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் மிக நெருக்கமாக வர வேண்டும். காரணம், மோடி அவரை நான் சரியாக புரிந்து கொண்டிருந்தால் அவர் நிதிஷையும் நாயுடுவையும் 2 எண் நம்பக்கூடியவர் அல்ல. இரண்டும் நியூக்ளியார் எப்போது வேண்டுமானாலும் வெடித்து வெளியே போய்விடும் என்று நினைக்கக்கூடியவர். அவர்களை கைக்கு அடக்கமாக வைத்திருக்க வேண்டுமென்றால் திமுக போன்ற ஒரு கட்சியை தன்னோடு வைத்து கொள்ள வேண்டும். அவர்கள் கேட்கிற சின்ன சின்ன விஷயங்களை தூக்கி எறிந்து என்று கருதக்கூடியவர், செயல்படக்கூடியவர் என் கணிப்பு. திமுகவும் இன்னும் 5 ஆண்டு காலங்கள் மத்தியில் பதவியில் இல்லாமல் எந்த லாபமும் இல்லாமல் இருப்பதை, இந்தியா கூட்டணியில் இருப்பதை ஏற்றுக்கொள்ளாது என்று நான் கருதுகிறேன். இதுவும் ஆழ்ந்த சிந்தனைக்கு பிறகுதான். இந்த பின்னணியில் நான் திரும்ப திரும்ப பல நேரங்களில் தொலைக்காட்சிகளில் எடுத்துச் சொன்னதை போல் இன்று வரை திமுகவினுடைய சிபிசிஐடி போலீஸ் காவல்துறை 4 கோடி ரூபாய் பணம் பிடிபட்டதே அந்த பணத்துக்கு சொந்தக்காரன் என்று எல்லா விதமான ஆவணங்களும் வாய்மொழி சாட்சியங்களும் கிடைத்துவிட்ட பின்னாலும் கூட நயினார் நாகேந்திரனை சம்மன் மேல் சம்மன் கொடுத்து இழுத்தடித்து கொண்டிருக்கிறார்களே தவிர அவரை அழைத்து வந்து விசாரிக்க தயாராக இல்லை. காவல்துறை 365 நாட்களும் சம்மன் கொடுத்து கொண்டு காத்திருக்க வேண்டும் என்று அவசியமல்ல.
ஒரு முறை, இருமுறை, மூன்றாம் முறை அழைத்து வரலாம், வாருங்கள், இப்போது வாருங்கள், நாங்கள் நோட்டீஸ் கொடுக்கிறோம். அதை செய்ய தயாராக இல்லை. காரணம், அவர்கள் சிக்கலில், அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சிக்கலில் இருக்கிறது. பொன்முடி, KKSSR Ramachandran, தங்கபாண்டியனுடைய மகன் திரு மிக மூத்த தலைவரான துரைமுருகன், இரண்டு பேருடைய ஒருவருடைய வழக்கு சுப்ரீம் கோர்ட் கொடுத்த சிறை தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது பொன்முடி. இன்னும் 2 பேருக்கு விசாரித்து தீர்ப்பு தேதி குறிப்பிடப்படாமல் தள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு 2 வார காலம் அதிகபட்சம். தள்ளி போனால் கூட ஒரு 5 தேதி ஜூலை மாதம் அல்லது 10 தேதி வந்துவிடும். அதற்கு அடுத்தார் போல் துரைமுருகனை பொறுத்தவரை எல்லாம் சயின்டிஃபிக் ஆதாரங்கள், ட்ரோன், லாக்புக் கலெக்டர்கள் கொடுத்தது, முத்தையா என்கிற ஒரு பிரின்சிபல் டைரக்டர் கொடுத்தது எல்லாம் தயாராக இருக்கிறது. இவரை அழைத்து போக வேண்டியது மட்டும்தான் பாக்கி. ஒரு 85 வயது பெரியவர், ஆனால் காசு ஆசை அவருக்கு இன்னும் குறையவில்லை. என்ன செய்வது? ஒரு மூத்த தலைவர், அவர் மீது நான் மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறேன். எனவே அவரை காப்பாற்ற வேண்டும் என்கிற கட்டாயம் திமுகவுக்கு இருக்கிறது. எனவே திமுக பாஜகவை நோக்கி 2 அடி எடுத்து வைத்தால் பாரதிய ஜனதா கட்சி 1 அடி 2 அடி திமுகவை நோக்கி எடுத்து வைக்கக்கூடும். கூட்டாக மலராது, கொஞ்ச காலம் பிடிக்கும். அதுவரை ஒருவரை ஒருவர் எதிர்க்காமல், திமுக காங்கிரஸையும் பகைத்து கொள்ளாமல், கழுவிய மீனில் நழுவிய மீனாக காலம் கடத்தும். என்னுடைய கணிப்பு தவறாக போனால் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்ள தயாராக இருக்கிறேன். இந்த பின்னணியில் இன்னும் ஒரு 6 மாதங்கள், ஜனவரி 25 வரை அரசியல் நகர்வுகள் மிக மிக முக்கியமானவை அல்லது அதிக ஆபத்தானவை என்று நான் கருதுகிறேன். இது நடக்கத் தொடங்குமானால் காங்கிரசும் அதிமுகவும் இணைந்து விடுவார்கள்.
வெற்றி கழகம் முடிவு செய்ய வேண்டும். வெற்றியா தோல்வியா, யாரோடு சேர்ந்தால் வெற்றி, யாரோடு சேர்ந்தால் தோல்வி என்றவர்கள் கணித்து கொண்டிருக்கிறார்கள். நான் புரிந்து வைத்திருப்பது சரியாக இருக்குமானால் அவர்கள் அநேகமாக பாஜகவோடு சேரலாம். மாநில கட்சியோடு சேருவதை அவர்கள் விரும்ப மாட்டார்கள். ஏனென்றால் நான் என் வாக்கை, என் செல்வாக்கை, என் பிரபல்யத்தை உனக்கு பயன்படுத்துகிறேன். நீ மத்தியில் இருக்கிற ஆட்சி, உன் ஆதரவை எனக்கு கொடுத்தால் இங்கே நான் முதலமைச்சராக முடிசூடிக்கொள்ளுவேன் என்ற நிலையைத்தான் புஸ்ஸி ஆனந்தினுடைய முதலாளி எடுப்பார் என்று நான் கருதுகிறேன். இவையெல்லாம் அரசியல் கணக்குகள், அம்மட்டே போகட்டும். மற்ற ஒரு 9 சின்ன சின்ன கட்சிகள், பாட்டாளி மக்களையும் சேர்த்து, தேமுதிகவையும் சேர்த்து, வைகோவை சேர்த்து, திருமாவளவனை சேர்த்து அவர்கள் 2-3 அணியாக, கன்வீனியன்ட் அணியாக பிரிந்து விடுவார்கள். திரு சீமானை பொறுத்தவரை கருந்தாடி செந்தமிழன் சீமான் வெற்றிக்கழகம் பாஜகவோடு போகவில்லை என்றால் இவர் போவார், இல்லாவிட்டால் அவர் அதிமுகவோடு வர தயங்க மாட்டார். என்றால் அவர் கிண்டல் அடிப்பதற்கும் கேலி செய்வதற்கும் திமுக தான் எளிது, ஆளுங்கட்சியை திட்டுவதுதான் எளிது. நேற்றைய ஆளுங்கட்சியை தூக்கத்திலிருந்து எழுப்பி அல்லது புதைக்கப்பட்டவனை வெளியே கொண்டு வந்து திட்டுவதென்பது இயல்பில்லை. எனவே வெற்றி கழகம் பாஜகவோடு போகுமானால் இவர் செந்தமிழன் அதிமுகவோடு வருவார். வெற்றி கழகம் போகுமா என்பது திமுக பாஜகவோடு கூட்டணி வைக்கிறதா என்பதை பொறுத்து மட்டுமே அமையும். ஒரு 6 மாத காலம் அரசியல் நகர்வுகள் அமைதியாக உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய ஒன்று. இந்த பின்னணியில் என் அன்புக்குரிய திரு EPS அவர்களே, எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். நீங்களும் பொறுத்து உன்னிப்பாக கவனித்து முடிவுக்கு வர வேண்டும் என்று உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஒரு 2-3 விஷயங்கள் நீங்கள் செய்ய வேண்டும்.
இந்த கிடைத்திருக்கிற காலத்தை பயன்படுத்தி கொண்டு தமிழ்நாடு முழுக்க ஒரு முறை போய்விட்டு வாருங்கள். அது உங்கள் கட்சியை பலப்படுத்தும், கட்சிக்காரர்களை ஊக்கப்படுத்தும். கிட்டத்தட்ட கட்சியில் இருக்கிறவர்கள் பாதி பேர் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். மீதி பாதியில் பாதி, அதாவது கால்பாகம் உங்களுக்கு எதிராக இருக்கிறார்கள். சிலர் உங்கள் கூடவே அமர்ந்திருக்கிறார்கள். நிச்சயமாக எனக்கு தவறாக இருந்தால் கூட நான் சொல்லுகிற கருத்து உங்களுக்கு தெரியும். இதுதான் அரசியல், தவிர்க்க இயலாது. எனவே ஒரு 3 எம்எல்ஏ தொகுதிகளுக்கு ஒரு நாள் என்று நேரம் ஒதுக்கி இந்த 6 மாத காலத்திற்குள் கட்சியை பலப்படுத்துங்கள். யாரோடு கூட்டணி வைத்தால் உங்கள் கட்சிக்கு லாபம் என்பதையும் தாண்டி உங்கள் கட்சி உடைந்து போகாது என்பதையும் ஒரு இன்ஃபார்மலாக சாதாரணமாக பேசுகிற போது உங்கள் கட்சி 3ஆம் 4ஆம் கட்ட தலைவர்களிடம் தெரிந்து கொள்ளுங்கள். 2ஆம் கட்ட தலைவர்களை கேட்கவே கூடாது இப்போதைக்கு. அதையும் தாண்டி எதையாவது செய்து கன்னியாகுமரி மாவட்டத்தை நீங்கள் உங்கள் கட்சிக்கு சாதகமாக கொண்டு வர வேண்டும். அது அழுகிவிட்ட கை அல்லது காலென்று வெட்டி எறிந்து விட முடியாது. தமிழ்நாட்டின் ஒரு அங்கம். எனவே அது நாங்கள் ஜெயிக்க மாட்டோம்னு நீங்களே சொல்லிக்கொள்வது என்பது என்னால் ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. ஒரு முறை போய்விட்டு வாருங்கள். முடிந்தவரை ஒவ்வொரு ஒன்றிய செயலாளரோடும் நேரடியாக பேசுங்கள். என்ன செய்யலாம், பயணிக்கிற பாதை சரியா, நாம் எப்படி வியூகம் அமைக்க வேண்டும் என்று தயவு செய்து போய்விட்டு வாருங்கள். தினம் நீங்கள் போகிறது, மக்களால் நீங்கள் பேசுவது, கட்சிக்காரர்களோடு அளவலாவது, உங்களுடைய உரையாடல் தொடர்ந்து அரசியலில் கவனிக்கப்படும். நீங்களும் சுறுசுறுப்பாக இயங்குவீர்கள். உங்களுக்கும் நல்லது, அதிமுகவுக்கும் நல்லது, தமிழ்நாட்டு அரசியலுக்கும் நல்லது. ஏனென்றால் அதைத்தான் நீங்கள் உடனடியாக செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் ஒரு 25% லீடர்கள் உங்களுக்கு எதிராக உங்கள் அருகாமையில் இருக்கிறவர்கள் குறைந்தபட்சம் வாழாமிருப்பார்கள், அமைதியாக இருப்பார்கள். உங்கள் எதிர்ப்புணர்ச்சியை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கொண்டு போக மாட்டார்கள். ஒவ்வொரு ஊரிலும் உங்களுக்கு வழங்கப்படுகிற வரவேற்பு, காண்பிக்கப்படுகிற மரியாதை, எப்படி உங்களை உற்று கவனிக்கிறார்கள், நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்பதை மட்டும் அவர்களும் கவனித்து கொண்டிருப்பார்கள். இந்த 6 மாத காலம் முடிவதற்கும் அரசியல் நகர்வுகள் தெளிவாவதற்கும் நீங்கள் உங்கள் நிலையை ஸ்திரப்படுத்திக் கொள்ளவும் பெரிய அளவுக்கு இது உதவும் என்று நான் நம்புகிறேன். அதற்குள் காங்கிரஸ் கட்சியும் உங்களை நோக்கி வந்துவிடும் என்று நான் கருதுகிறேன். அப்படி வருமானால் கருந்தாடி செந்தமிழன் சீமானும் வந்துவிடுவார். அடுத்து எப்போது தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் வந்தாலும் நீங்கள் ஆட்சி, உங்கள் தலைமையில் ஆட்சி அமையும். சின்ன சின்ன காம்ப்ரமைஸ்கள், சமரசங்கள் செய்து கொள்ள வேண்டும். அரசியல் என்பதை உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமில்லை. சின்ன சின்ன சமரசங்கள் தான் அரசியல். என் காதலியாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், என் குழந்தையாக இருந்தாலும், அரசியலாக இருந்தாலும் சின்ன சின்ன சமரசங்களின் சங்கமம்தான் காதல், திருமண வாழ்க்கை, அரசியல். அதை செய்வீர்கள். வேறு எதையும் செய்துவிடாமல், எந்த கொள்கையும் வெளியே அறிவிக்காமல் இந்த 6 மாதத்தை ஓட்ட வேண்டும் என்று மிகுந்த பரிவோடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.